இருநூற்றி ஐம்பத்தி எட்டு பக்க ஆவணம், ஆயிரத்தி இருபது கோடி ஊழல், கே.என்.நேரு மீது FIR பதிவு செய்ய அமலாக்கத்துறை கடிதம். திமுக மூத்த அமைச்சர் கே.என்.நேரு ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் வரை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ஊழல் செய்திருப்பதாக குற்றம் சாட்டி வழக்கு பதிவு செய்ய அமலாக்கத்துறை தமிழக தலைமை செயலாளர் மற்றும் டிஜிபிக்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறது. அமலாக்கத்துறையின் அக்கடிதத்தில் கே.என்.நேரு அமைச்சராக இருக்கும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் கட்டட நிர்மாணம், கழிப்பறைகள் அமைத்தல், தூய்மை பணியாளர்கள் பணிக்கான அவுட்சோர்சிங் ஒப்பந்தங்கள், தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு திட்டங்கள் உள்ளிட்ட டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்களில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக கூறப்படுகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் டெண்டர்கள் மற்றும் ஒப்பந்தங்கள் முன்பே யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டு ஒவ்வொரு டெண்டர்களுக்கும் ஏழு புள்ளி ஐந்து சதவிகிதம் முதல் பத்து சதவிகிதம் வரை லஞ்சமாக வசூலிக்கப்பட்டிருப்பதாகவும் இந்த ஊழல் ஆயிரத்து இருபது கோடி ரூபாய் வரை நடந்திருக்கலாம் என்றும் அமலாக்கத்துறை குற்றம் சாட்டியிருக்கிறது. லஞ்சமாக பெறப்பட்ட பண பரிவர்த்தனை வெளிநாடுகளிலும் ஹவாலா மூலமும் நடந்திருக்கலாம் என்று கூறுகிறது அமலாக்கத்துறை. இது தொடர்பாக கே.என்.நேரு மற்றும் இதில் சம்பந்தப்பட்டவர்களின் ஸ்மார்ட் போன்கள், டிஜிட்டல் சாதனங்களில் கிடைத்த வாட்ஸ்அப் மெசேஜ்கள், முன்னூறுக்கும் மேற்பட்ட புகைப்படங்கள் உள்ளிட்ட டிஜிட்டல் ஆதாரங்களை அமலாக்கத்துறை சோதனையின் போது ஆதாரமாக திரட்டியுள்ளதாக கூறப்படுகிறது. கே.என்.நேரு மீது அமலாக்கத்துறை வைக்கும் முதல் குற்றச்சாட்டல்ல இது இரண்டாவது பெரும் குற்றச்சாட்டு. இதற்கு முன் கடந்த அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை பணி நியமனத்தில் ரூபாய் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி லஞ்ச ஊழல் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டு வைத்திருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்தில் நடைபெற்ற இரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பணி நியமனத்தில் தலா ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் என மொத்தம் ரூபாய் எட்நூற்று எண்பத்தி எட்டு கோடி லஞ்சம் பெறப்பட்டுள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே.என்.நேருவின் சகோதரர் ட்ரூ வேல்யூ ஹோம்ஸ் நிறுவனத்தின் வங்கி மோசடி வழக்கில் இது தெரிய வந்ததாக குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இதற்கு அமைச்சர் கே.என்.நேரு இரண்டாயிரத்தி பனிரெண்டு, இரண்டாயிரத்தி பதிமூன்று, இரண்டாயிரத்தி பதினான்கு ஆகிய ஆண்டுகளில் பல்வேறு பதவிகளுக்கு இதே அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாகத்தான் தேர்வுகள் நடத்தப்பட்டு இந்த பணியிடங்கள் நிரப்பப்பட்டன. அதே அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாகத்தான் இந்த பணி நியமனமும் இப்போது நடந்திருக்கிறது என்று தன் மீதான குற்றச்சாட்டை மறுத்திருந்தார்.